சரியில்லாததால் உலக சாதனை நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முடியவில்லை என நடிகர் பிரபுதேவா வருத்தம் தெரிவித்துள்ளார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட நடன கலைஞர்கள் பிரபுதேவா பாடலுக்கு நடனமாடி உலக சாதனை நிகழ்ச்சி ஒன்றை நடத்தியிருந்தனர் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக நடிகர் பிரபுதேவா கலந்து கொள்ள இருந்தார் ஆனால் பிரபுதேவா அங்கு வராததால் அங்கு வந்த நடன கலைஞர்கள் ஏமாற்றம் அடைந்தனர் தற்போது தனக்கு உடல்நிலை முடியாததால் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முடியவில்லை என நடிகர் பிரபுதேவா வருத்தம் தெரிவித்து வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார் உங்கள் எல்லாருக்கும் ஒரு சல்யூட் தான் சொல்லணும் ஏன்னா இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி இவ்வளோ ஸ்ரத்தை எடுத்து டைம் கொடுத்து பண்ணியிருக்கீங்க எல்லாருக்கும் உங்கள் அன்புக்கு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் லவ்வுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்யூ ஐ ஆல்சோ லவ் யூ ஆல் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் என்னால் வர முடியல அது ரொம்ப ரொம்ப எனக்கு வருத்தமாக இருக்குது அதுக்கப்புறம் அவங்க ஆண்டவங்களோட அம்மா கிட்ட விட நான் என்னோடய சாரியை சொல்லிக்கிறேன் டெஃபினட்டாக எப்படி மீட் பண்ணணும்னு தெரில கிட்ட ராபர்ட் கிட்டே பேசி ஏதாச்சும் பண்ணி எல்லாரையுமே நான் மீட் பண்ண ட்ரை பண்ணுறேன் அதுவும் இல்லாமல் கடைசியாக எனக்காக ஒரு பாட்டு போட்டு எனக்கு ட்ரிபியூட் பண்ணது இன்னும் ரொம்ப நல்லா இருந்துச்சு நான் பார்த்துட்டு தான் இருந்தேன் ஐ மிஸ்ட் யூ ஐ மிஸ்ட் ஐ மிஸ்ட் ஐ மிஸ் த சான்ஸ் அண்டு ஐ மேக் இட் ஃபார் தட் அண்டு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி அதுக்கப்புறம் மெயினாக நம்ம ராபர்ட் இதை இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ண ராபர்ட்டுக்கு என்னோடய ரொம்ப நன்றி உன்னோட அன்புக்கு ரொம்ப நன்றிப்பா லவ் யூ ஆல்வேஸ் அப்புறம் அவங்களோட அந்த ஃபேஷன் இருக்குதுல்ல ஆமாம் ரொம்ப நல்லா நல்லாயிருக்கு சூப்பர் சூப்பர் அதுக்கப்புறம் ப்ராபர்ட்டுக்காக ஹெல்ப் பண்ண அந்த ஃபுல் டீமுக்கும் மை பெஸ்ட் விஷஸ் ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் தேங்க்ஸ் ஃபார் யுவர் லவ் லவ் யூ ஆல் இந்த ப்ரோக்ராமுக்காக வந்த எல்லா மீடியாவுக்கும் பேரண்ட்ஸுக்கும் மற்ற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி என்னால் வர முடியல மறுபடியும் என்னோடய சாரி தப்பாக நினச்சிக்காதீங்க அந்த மாதிரி சூழ்நிலை ஆகிப்போச்சு ரொம்ப நன்றி செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க